போச்சம்பள்ளி அருகே குண்டுமல்லி பூக்களின் விலை குறைவு மற்றும் நோய் தாக்குதலால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த குள்ளம்பட்டி, சந்தம்பட்டி, மாதிநாயக்கன்பட்டி, சைதாப்பேட்டை, கே புதூர் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கருக்கும் மேல் குண்டுமல்லி சாகுபடி செய்துள்ளனர். தற்போது வால்பேன் மற்றும் காம்பு நோய் தாக்குதல் காரணமாக பூக்களின் விளைச்சல் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இவற்றிற்கு செலவு செய்யும் மருந்துக்கு கூட பூக்களின் விலை இருப்பதில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தற்போது வால்பேன் மற்றும் காம்பு நோய் பெருமளவு தாக்கியதால் குண்டுமல்லி பூக்களின் விளைச்சல் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. இவற்றை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஒரு முறை மருந்து தெளிக்க 3000 வரை செலவு பிடிப்பதாகவும், 2 நாளைக்கு ஒரு மருந்து தெளிக்க வேண்டியுள்ளதால் செலவு அதிகமாவதாகவும் தெரிவித்தார். ஆனால் தற்போது பெங்களூரு மார்க்கெட்டில் குண்டுமல்லி கிலோ 160 ரூபாய்க்கு எடுக்கப்படுவதால் மருந்து செலவுக்கு கூட இந்த பணம் போதவில்லை என ஆதங்கப்படுகின்றனர். இதுகுறித்து மாதிநாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த குண்டுமல்லி விவசாயி காந்தி, வயது 30, அவர்களிடம் கேட்டபோது, 6 ஏக்கரில் குண்டுமல்லி வைத்து பராமரித்து வருகிறேன். சராசரியாக ஒரு ஏக்கருக்கு 300 கிலோ குண்டுமல்லி கிடைக்கும். ஆனால் வால்பேன் மற்றும் காம்பு நோய் காரணமாக ஒரு ஏக்கருக்கு 80 கிலோ மட்டுமே கிடைக்கிறது. இதனை கட்டுப்படுத்த வாரத்திற்கு ஒரு மருந்து கொடுத்தும் அவை கட்டுப்படாமல் இருந்து வருகிறது. விலை இல்லாததால் மருந்துக்கு கூட பணம் கிடைப்பதில்லை என வேதனை தெரிவித்தார்.